அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வருகிற பொழுது நாம் பலனடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்காக சாட்சியாக நிற்போமா? இந்த கடைசி நாட்களில கர்த்தருடைய பிள்ளைகளே சமாதானத்தை கெடுக்க, இந்த கடைசி நாட்களில கர்த்தருடைய பிள்ளைகளின் சமாதானத்தை கெடுக்க, கர்த்தருடைய பிள்ளைகளின் சாட்சிகளை கெடுக்க, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்வை கெடுக்க பலவிதமான தீய போராட்டங்கள், பலவிதமான சத்துருவின் கிரியைகளை இந்த நாட்களில் சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்காக ஒரு தேவனுடைய பிள்ளை ஜீவனுள்ள சாட்சியாக நிற்க வேண்டுமானால் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பாடுகள், ஆண்டவருக்காக ஓடுகிறதான, ஆண்டவருக்காக பிரகாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான பலவிதமான சவால்களை பார்க்கிறோம். காரணம் என்னங்க? அவர்கள் பலனாய் கர்த்தருக்காக நிற்கக்கூடாதபடிக்கு அநேக போராட்டத்தின் நிலைமை. அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்காக அவர்கள் சாட்சியாக நிற்கக்கூடாதபடிக்கு பலவிதமான போராட்டத்தின் நிலைமை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கி வருகிற பொழுது நாம் பலன் அடைவோமா? ஆமீன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில முதல் பகுதி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கட்டும். ஆண்டவருக்காக நீங்கள் பலனாய் வாழ முடியும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, உங்களை சாட்சியாக நிறுத்துவார். எப்பேற்பட்ட போராட்டம், எப்பேற்பட்ட சவால்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், அவர் பரலோகம் சென்ற பிறகு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று. பரிசுத்தாவியானவர் தான் அந்த தேற்றரவாளன். இந்த கால வேளையில இந்த தேற்றரவாளன், இந்த பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை நிரப்பி, உங்களை பலப்படுத்தி ஜீவனுள்ள சாட்சியாக உங்களை நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரலோக நல்ல தகப்பனே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தும். தேவனே, உமக்காக இவர்கள் சாட்சியாக நிற்கக்கூடாதபடிக்கு உமக்காக இவர்கள் பிரகாசிக்க கூடாதபடிக்கு, உமக்காக பலனாய் இவர்கள் வாழக்கூடாதபடிக்கு இவர்களை பலவீனப்படுத்தி இவர்கள் சாட்சியை கெடுக்க பார்க்கிற எல்லா சத்துருவின் தீய சக்திகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே கட்டப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. இந்த காலவேளையில் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தின் வல்லமை இவர்கள் மேல் அளவில்லாமல் இறங்கி வருவதாக. உம்முடைய இரத்த கோட்டுக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளும். இவர்கள் ஜெப வாழ்க்கையை ஆசீர்வதியும். இவர்கள் கைட்டி செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். இவர்கள் குடும்ப வாழ்க்கை, இவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கட்டும். ஆண்டவருக்காக பலனுள்ள ஒரு ஜீவனுள்ள சாட்சியான வாழ்க்கை இவர்கள் வாழ ஆண்டவர் இந்த கால வேளையில் இவர்களுக்கு உதவி செய்தருளும். இவர்களை பலப்படுத்தி நடத்தும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.